எல்லாருக்கும் வணக்கங்க. நாங்கள் வந்து பொங்கல் கொண்டாட்டம்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ எடுத்து வச்சுருந்தேங்க. அது ஃபுல் வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நாங்கள் வந்து இந்த பொங்கலுக்கு வந்து பெரிய பொங்கல் இல்லைங்க, அன்றைக்கி எடுத்த வீடியோங்க. அது வந்து நாங்கள் வந்து பொங்கல்லாம் பொங்கிட்டு பானை வந்து உள்ளே வச்சுட்டோங்க. பூஜை ரூமில் வெளியே தான் வைக்கணும், ஞாபகம் இல்லைங்க. எப்போவுமே வந்து பூசணி இலையில தாங்க நாங்கள் வந்து சாமி கும்பிடுவோம். நாங்கள் எங்கெங்கேயோ தேடினோம், பூசணி இலை கிடைக்கவே இல்லைங்க. அதனால் வாழை இலையிலே தழுவு சாதம், அப்புறம் பொங்க சாதம், அதுக்கப்புறம் எல்லா காய்கறிகளும் போட்டு எல்லா டாலும் போட்டு நல்லா நல்லா கட்டியான ஒரு குழம்பு வைப்பேனாங்க. அது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த குழம்பு வந்து ஒரு 3 நாளைக்கு வச்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிட்டா அடுப்பாங்கரை மேலே சூடு பண்ணிடணுங்க. முன்னாள் வந்து நான் அடுப்புலாம் மொய் வச்சுருந்தேங்க. அன்றைக்கி வந்து போகி அன்றைக்கி மழை அள்ளு கொண்டலா மழை அதிகமாக வந்துச்சுங்க. வீடெல்லாம் ஃபுல்லாக தண்ணி வந்துச்சு. அந்த அளவுக்கு சாரல் மழைங்க. எங்கள் ஊர் பக்கம்லாம் மழை வந்துச்சு, உங்கள் ஊர் பக்கம்லாம் மழை வந்துச்சா இல்லைன்னு சொல்லுங்கள். போகிக்கு எந்த வருஷமுமே மழை வராதாங்க, இந்த வருஷம் மழை வந்ததுங்க. அதுக்கப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டோமா, அதுக்கப்புறம் சூரியனுக்கெல்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து உள்ளே வந்து சாமி கும்பிட்டோங்க. உள்ளவும் வந்து தழு போட்டு பொங்க சோறு அந்த கொட்டை குழம்பு சொல்லலாங்க, அதெல்லாம் வச்சு அதுக்கப்புறம் வாழைப்பழம் வெத்தலை பாக்கு மீடியமாக தாங்க செஞ்சேன். ரொம்ப கிராண்டாலாம் செய்யலைங்க. எவ்வளோ செஞ்சாலும் நம்ம தான் சாப்பிட போகிறோம். எப்போயுமே தெரியும் சாமி சாப்பிடாது, நம்மளால் முடிஞ்சது சாமிக்கு ஏற்றுப்பாருன்ற நம்பிக்கையில் தாங்க மீடியமாக தாங்க செஞ்சேன். அதுக்கப்புறம் நல்லா நிறைவாக சாமி கும்பிட்டோம். அதுக்கப்புறம் படைச்சதெல்லாம் வந்து தழு சாதம்லாம் சாப்பிட்டோம். சாப்பிட்ட பிறகு அதுக்கப்புறம் நானும் எங்கள் பொண்ணும் என்ன பண்ணோம், துணி எடுக்க போயிருந்தேங்க. பெரிய பொங்கலுக்கு தான் துணி எடுக்க போயிருந்தோம். இது பாருங்கள், பொங்கல் சோறுலாம் சாப்பிட்றோம், வாங்க சாப்பிட்லாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் வந்து மாட்டு பொங்கலுக்கு வந்து காலையில் மாட்டுக்கு தொட்டி போடுறது பண்ணுவோங்க. போன வருஷமும் அது மாதிரி தாங்க மாட்டுக்கு தொட்டி போட்டேன். அந்த வீடியோ வந்து 1.5 லட்சம் 1.25 லட்சம் பேர் பார்த்தாங்கங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க. எங்கள் வீடியோ இப்போ ரொம்ப ரீச் ஆகுதுங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. இதேமாதிரி ஆதரவு நிறைய கொடுங்க. இப்போ கூட ஒரு கோலம் வீடியோ போட்டாங்க, 15 17 லட்சம் பேர் பார்த்தாங்கங்க. ரொம்ப thanks, ரொம்ப தேங்க்ஸுங்க. 1.5 லட்சம் 1.5 மில்லியன் வந்துக்குதுங்க. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. ரொம்ப நன்றி சொல்லுங்க. அதுக்கப்புறம் மாட்டு தொட்டி போடுறதுக்கு அங்கே போய் மாட்டு கொட்டாய் ஒன்று பெருக்கிட்டு கோலம்லாம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறம் சாணியிலே தொட்டி செய்வோங்க. அது நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்குங்க. கொஞ்சம் இருட்டாக இருக்கிற மாரி இருக்கும், அதனால தாங்க வெளிச்சம் நல்லா தெரியலைங்க. அது பாருங்க, தொட்டி செஞ்சுட்டுனா சாணிலேயே. அதுக்கப்புறம் வந்து பிள்ளையார் பிடிச்சி வைக்கணுங்க சாணிலேயே. மஞ்சாலையும் பிடிச்சி வைக்கலாம். நாங்கள் மேக்ஸிமம் சாணியில் தாங்க பிடிச்சி வைப்பேன். வீட்டாண்ட பிடிச்சி வைக்கிறவங்களாம் சாணி இல்லைன்னா மஞ்சால பிடிச்சி வைக்கலாங்க. நம்ம வீட்டில் ஆண்ட முகத்தில் சாணி இருக்குதுங்க. எங்கள் வீட்டில் பசு மாடு நாங்கள் வளர்க்குறோம்ல, அதனால் நான் வந்து சாணிலேயே வந்து பிள்ளையார் பிடிச்சிட்டேங்க. 2 பிள்ளையார் எப்பவுமே பிடிக்கணுங்க. ஒரு பிள்ளையார் வந்து கீழே வந்து மென மாரி செஞ்சுட்டு 2 பிள்ளையார் வச்சுட்டு குங்கும மஞ்சள் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சாமிக்கு வந்து எப்பவுமே இளம்பில்லு வந்து கிள்ளின்னு வந்தாங்க மேலே வைக்கணும். இளம்பில் தாங்க பிள்ளையாருக்கு ஏர்வையாக இருக்கும். அதுக்கப்புறம் அதனால் இளம்பில் எடுத்துன்னு வந்து பிள்ளையாருக்கு வச்சுட்டேங்க. அதுக்கப்புறம் பூவும் சாமந்தி பூ கொஞ்சம் எடுத்துன்னு வந்து ரெடியாக வச்சுருந்தேங்க. காமாட்சி கொஞ்சம் வச்சுட்டு அது மேலேயே பிள்ளையாருக்கும் ரெடியாக எடுத்துன்னு வந்தேன். வீட்டுக்கும் மாட்டு கொட்டாக்கும் கொஞ்சம் தொலை தொலை இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்களா, எதிர்க்கு எதிர்க்கு தான்.
இருந்தாலும் கொஞ்சம் மழைக்காலம், தண்ணி அதிகமாக தேங்கி இருக்குங்க. அதனால் தேவையானதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு எடுத்துகிட்டு வந்தேங்க. அதுக்கப்புறம் குங்குமம் மஞ்சள் அதை வைக்கிற பாருங்க. வச்சுட்டு பிறகு பூவெலாம் கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மெயினானு மறந்துட்டு வந்துட்டேங்க. வீட்டில் தீப கொலுசு வீட்டிலே மறந்துட்டு வந்துட்டேங்க. அதுக்கப்புறம் எங்கள் பசங்களை எதாவது சொல்லி எடுத்துன்னு வந்தாங்க. அதுக்கிட்டே நான் இருக்கிற வேலைலாம் கொஞ்சம் பூவெலாம் வைக்கிறது, டெக்கரேஷன் பண்ணுறதுலாம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு சாமி கும்பிட்றதுக்கு ரெடி பண்ணிட்டேங்க. அதுக்கப்புறம் பால்லாம் மட்டும் ரெடியாக தான் வச்சுட்டு வந்தேங்க. வீட்டுக்கு தனியாக கொஞ்சம் பாலும், தொட்டி போடுறதுக்கு கொஞ்சம் பால் எடுத்துன்னு வந்து வச்சுருந்தாரு. எங்கள் வீட்டில் தான் பால்காரர் சொல்லி தான் கொடுத்துட்டாருங்க ரெடியாக. அதுக்கப்புறம் தொட்டிக்கு கொஞ்சம் பால் திட்டமாக எடுத்துன்னு வந்தாங்க. அதுக்கப்புறம் தொட்டி ஃபுல்லாக நல்லா ஊற்றினா, ஏன் தெரியுமாங்க இதுமாரி செய்கிறோம்? எவ்வளோ அந்த தொட்டி ரொம்ப ரொம்ப பால் ஊற்றுறோமோ, நல்லா சாமி கும்பிட்றோமோ, அந்த அளவுக்கு மாடும் நல்லா பால் கறக்கும் அப்படின்ட்டு சொல்லிட்டு ஒரு ஐதீகம். நான் கேள்விப்பட்டேன், அதுமாரி தான் சொல்லிட்டு நான் சொல்கிறேங்க. தப்பாக இருந்தால் எதனா கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சது அதுமாரிங்க. அதாவது அதுக்கப்புறம் ஊதுவத்திலாம் ஏற்றிட்டு முறம் வைக்கிற இடத்துல கொஞ்சம் சாணி இருந்துச்சுங்க. அதனால் என்ன பண்ணேன், கொஞ்சோண்டு வைக்கோல் வச்சுட்டு அது மேலே முறம் வச்சுட்டேங்க. முறம் வந்து என்ன ஆகுதுன்னா பச்சரிசி மாவு தாங்க, வெல்லம் போட்டுங்க மாட்டுக்கு கொடுக்கணுங்க. ரொம்ப நல்லது மாட்டுக்கு வந்து. பசு மாட்டுக்கு வந்து மாட்டு பொங்கல் அன்னைக்கு நாங்கள்லாம் மாவு இடித்து பச்சரிசி போட்டு வேப்பெல்லாம் உருவி போடலாம். வேப்ப மரம்லாம் காஞ்சி போச்சு, அதனால் கம்முன்னு விட்டுட்டேங்க. இதில் வேப்பெல்லாம் உருவி போடணுங்க. நாங்கள் கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணிட்டோம் கொஞ்சம் கொஞ்சம். அதுக்கப்புறம் சூரியனுக்கெல்லாம் வந்து தீபாராதனை காட்டுறேங்க. நீங்களும் சாமி கும்பிட்டுக்குங்க, எல்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டுங்க. அதுக்கப்புறம் சாமியெல்லாம் நல்லா கும்பிட்டோமா, நிறைவாக இருந்ததுங்க, சூப்பராக இருந்ததுங்க. அதுக்கப்புறம் கன்னுக்குட்டிக்கு போய் அந்த மாவு கொடுத்தோமா, அதான் அரிசி மாவு வெல்லம் போட்டது. கொஞ்சம் கொஞ்சம் தான் சாப்பிட்றாங்க, ரொம்ப சாப்பிட மாட்டேங்கிறாங்க. தெரியல. கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் சாப்பிட்டாங்க. கொஞ்சம் சாப்பிட்டா கூட போதும்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவுக்கு நானும் மாற்றி மாற்றி காமிச்சோம். எங்கள் பையனும் வந்து காமிச்சாங்க. அது கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுச்சு. கையில் எடுத்து வச்சு சாப்பிட்டா இது மாடு சாப்பிடுங்க, கன்னுக்குட்டி கொஞ்சம் சாப்பிட மாட்டேங்குது. அதனால் அதுக்கிட்ட பொறுமையாக வச்சிருந்து அது எவ்வளோ சாப்பிடுதோ சாப்பிட்டோம் குழந்த. அதுக்கப்புறம் தான் அவங்க அம்மா கொடுக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் போய் மேயத்துக்கு கட்டியிருந்தோங்க. மாடெல்லாம் கழுவி இது பண்ணா காலையில் இந்த சாமி கும்பிட்டேன்னா வீட்டில் வந்து கறி குழம்பு வடை சுட்டு கொட்டைலாம் கொயக்கட்டைலாம் செஞ்சுட்டு, கொட்டை இல்லைங்க கொயக்கட்டைலாம் செஞ்சுட்டு மதியமாக மதியானத்துக்கு மேலே சாமி கும்பிடுவேன். அப்போ தாங்க மாடெல்லாம் தேய்ச்சி கழுவினார் எங்கள் வீடியோ கழுவினார். அந்த வீடியோ வரும் பாருங்க. அதுக்கப்புறம் மாடு எங்கே மேய கட்டியிருந்தோமோ அங்கேயே எடுத்துன்னு போயிட்டோம் டேரெக்டாக. பின்னாடி வந்து எங்கள் பொண்ணு வந்து வீடியோ எடுத்துகிட்டு வந்தாங்களா. அதுக்கப்புறம் நான் வந்து மாட்டாண்ட நடந்து போய் எங்கள் மாடு வந்து பார்த்துனுக்குது எங்கள் ரெடியாக. எங்கள் சவுண்டு கேட்டால் போதுங்க. இவ இப்போ தாங்க பப்பி அவ்வளோ பாசங்க மனுஷால் மேலே. மனிதர் கூட அந்தளவுக்கு பாசம் வைக்க மாட்டாங்க. அது வாயில்லா ஜீவன் நம்ம மேலே அவ்வளோ பாசம் வச்சுக்குதுங்க. எங்கள் குரலை கேட்டால் போதும் அம்மா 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 அம்மான்னு கத்தும். நல்லா பாசமான மாடுங்க. அதுக்கப்புறம் மாட்டுக்கு வந்து பாருங்கள், மாவு காமிக்கிறேன்னா நல்லா சாப்பிடுங்க. வெல்லம்லாம் போட்டுக்குதுல்ல, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. பச்சரிசிலாம் கிராம சைட்லலாம் வந்து ஒரு நல்ல நிகழ்ச்சிக்கெலாம் வந்து பச்சரிசியில் அது மாதிரி வெல்லம் போட்டு கொடுப்பாங்க பாருங்கள். ஒரு சீமந்தம், பொண்ணுக்கு கல்யாணம் ஆக போகுது, பிள்ளைக்கு கல்யாணம் ஆக போகுதுன்னா அந்த இது நடுவாங்கல்லங்க, அந்த கால் சொல்லுவாங்கள்ல, அப்போ டைமெல்லாம் பச்சரிசி கொடுப்பாங்கங்க. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் வந்து நாங்கள் மாட்டுக்கு வந்து போட்டு இதெல்லாம் காமிச்சிருந்தாங்க. அவர் எங்கே கடைக்கா போயிருந்தார்.
எங்களாண்ட வந்துட்டார். நாங்கள் எப்பவுமே மாட்டாண்ட இருந்தால் கரெக்டாக மாட்டாண்ட கரெக்டாக எங்கிட்ட மாட்டாண்ட தாங்க வருவார். வீட்டுக்குள்ளே போக மாட்டார். அவர் என்ன பண்ணால், நான் கையில் அள்ளி அள்ளி கொடுக்க போகிறேன், உரத்துல காமிங்க சொல்லிட்டு நானாக போனால் கையில் அள்ளி அள்ளி கொடுத்தா கீழே கொட்டுதுல, மாவு வேஸ்ட்டாக போகிறது சொல்லிட்டு நான் போய் கையில் போய் அந்த மாவு பிடிக்கிறேன். அவர் கையில் வாரி வாரி வைக்கிறாரு. மாடு கொஞ்சம் இறைக்குதுல்ல, சொல்லுவாங்க எப்பவுமே பாயா போனால் பசு வாயில் சொல்கிற மாதிரி வேஸ்ட்டாக போகுதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டாரு. அதுக்கப்புறம் நான் கொடுத்துட்டு வந்துட்டேன்னா அதாங்க சின்ன சின்ன வீடியோலாம் இதெல்லாம் வந்து மறக்க முடியாத நிகழ்ச்சியில். அதனால தாங்க நான் பேசி வீடியோ எடுக்கிறேன். அதனால தாங்க கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டேங்க. அதுக்கப்புறம் வந்து மதியமாக வந்து எங்கள் வீட்டுக்கு நான் சாப்பாடு செஞ்சுனே இருந்தேன்னா நடுவில் இருக்கார் பாருங்க எங்கள் வீட்டு பக்கத்தில் அந்த அண்ணன் வந்து எங்கள் ஊர், இந்த பக்கத்தில் ஒரு தம்பி இருக்கார்ல, அவங்களுடைய சொந்தக்கார ஊர்லேருந்து எங்களை பார்க்கறதுக்கோசம் வந்திருந்தாங்க. எங்களுடைய சப்ஸ்கிரைபருங்க. அவங்க வீட்டுக்கு வந்து அந்த அக்கா வீட்டுக்கு எடுத்துன்னு போய் காமிங்க அப்படி சொல்லிக்கிறாரு. அந்த அண்ணன் வந்து எங்கள் ஊர் அண்ணன் வந்து இட்டுன்னு வந்தார். அவங்க கொஞ்ச நேரம் பேசினாங்க. சந்தோஷமாக இருந்ததுங்க மனசுக்கு. நம்மளை மதித்து நம்மளுக்கும் நான் சப்ஸ்கிரைபர்ஸ் நம்மளுக்கு இருக்காங்களே சொல்லிட்டு கொஞ்சம் ரொம்ப மனசு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த தம்பியெல்லாம் பேசினார். அந்த அண்ணன் வந்து அவங்க அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கு காமிச்சு கொஞ்ச நேரம் பேசிட்டு அவங்க வீட்டுக்கு இட்டுன்னு போயிட்டாங்கங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸுங்க. எங்கள் வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. அதுக்கப்புறம் வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து மாட்டை ஓட்டின்னு வந்து பாருங்கள், மாட்டை குளிக்க வைக்கிறாரு பாருங்கள். மதிய டைமில் ஒரு 1 மணி 12 மணிக்கு மேலே இருக்குன்னு நினைக்கிறேங்க. நான் சாப்பாடு செஞ்சிருந்தேன்னா எங்கள் வீட்டுக்காரர் வந்து மாடு கழுவிந்தார். அப்போ சின்ன சின்ன காமெடிலாம் கூட எடுத்து நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் கூட பாருங்கள். அதுக்கப்புறம் நல்லா தேய்ச்சி நான் கழுவ மாட்டேன் அவ்வளோவும். மாடு பால் கறக்கிறதுனால நான் தான் டெய்லி பால் கறப்பேங்க. எங்கள் வீட்டுக்காரர் பால் கறக்க மாட்டார். பால் நான் அர்ஜென்ட்டாக ஏன்னா ஊருக்கு போனால் அந்த மாதிரி டைம் தான் கறப்பார். அதுக்கே என்னால் முடியலம்மா தான் சொல்லுவார். ஏன்னா அவருக்கு கொஞ்சம் கால் அடிப்பட்ட கால். அதுக்கப்புறம் பொழுதுக்கு வந்து இவங்க வந்து போகி தண்ணி தெளிக்கிறதுக்கு வந்தாங்கங்க. போகி போகின்னு வருவாங்களாங்க. தண்ணி ஒரு பானையில் வந்து மஞ்சள் இல்லைங்க, வேப்பந்தாயை மாங்காய் தாயெல்லாம் வச்சுக்கின்னு தண்ணி தெளிப்பாங்க. வச்சுன்னு வந்து போகி போகின்னு எங்கள் மாட்டு கொட்டாங்க இருக்குதுல்ல, அதனால் போய் அந்த அண்ணன் தண்ணி தெளிச்சாருங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து பொங்கல்லாம் கேய்ச்சி வெள்ளிக்கிழமை வந்து மத கஜ ராஜா படம் பார்க்கலாம் சொல்லிட்டு சினிமா தேட்டருக்கு போயிருந்தேங்க. பார்க்கறதுக்கு நாங்கள் சட்டுன்னு போயிட்டோமா, வந்து ஜனமே இல்லாத இருந்தாங்க. போக போக வந்து ஜனம் நிறைய வந்துட்டாங்க. ஹவுஸ் ஃபுல்லுங்க. சினிமா தேட்டர் ஃபுல்லாக ஹவுஸ் ஃபுல். இந்தமாரி ஹவுஸ் ஃபுல் ரொம்ப நாள் ஆச்சாங்க அவங்கெல்லாம் சொல்லின்னு இருந்தாங்க. அந்த படம் பார்த்தா ரொம்ப நல்லா இருந்ததுங்க. சூப்பராக மனசுக்கு நிறைவா இருந்ததுங்க. சந்தானம் காமெடி அல்டிமேட்டுங்க. நானும் எங்கள் பொண்ணு என்ன பண்ண தெரியுமா, சினிமா தேட்டரில் வந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும் எப்பவுமே உங்களுக்கு தெரியும். நானும் எங்கள் பொண்ணு பஸ்ஸில் போயிட்டேங்க. எங்கள் ஊரில் வந்து 9:15 பஸ்ஸு, அந்த பஸ்ஸுக்கு போயிட்டோமா. எங்கள் பையனும் எங்கள் வீட்டுக்காரரும் வண்டியில் வந்தாங்க ஸ்கூட்டரில். நாங்கள் என்ன பண்ணோம், முன்னாடியே போய் எங்களுக்கு தேவையான தண்ணி, ஸ்நாக்ஸு, கேக்குங்க, அப்புறம் மோட்டாஸு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி வச்சுக்கினேங்க அங்கே போய் சாப்பிட்றதுக்கு. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரெல்லாம் திட்டுவாங்க, அவங்க பார்த்தாங்கன்னா உள்ளே தான் மொத்தம் வாங்கி சாப்பிட்ணும், வெளியெல்லாம் வாங்கி சாப்பிடக்கூடாது திட்டுவாங்க. நான் என்ன பண்ணேன், ஹேண்ட் பேக்கில் போட்டு வச்சுக்கினேங்க. அதுக்கப்புறம் இடைவேளை விடுவாங்கல்ல, அப்போது இடைவேளைக்கு அப்புறம் ஐஸ்கிரீம் வாங்க வந்தாங்க. அப்போ தாங்க சின்ன சின்ன வீடியோ எடுத்தோம். அங்கே வந்து பானைலாம் வச்சு மாட்டு பொங்கலுக்கு போட்டிருக்காங்க, அதெல்லாம் எடுத்தோமா. ஐஸ்கிரீம் கேட்டால் 50 ரூபா 60 ரூபான்னாங்க. பாப்கார்னு வாங்கலை, ஒரே ஒரு ஐஸ்கிரீம் எங்கள் பசங்க வந்து ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்ட சொல்லிட்டு ஒன்று மட்டும் தாங்க வாங்கினேன். எங்கள் பையன் வானான்ட்டான். அதுக்கப்புறம் எங்கள் பொண்ணுக்கு மட்டும் கொடுத்துட்டேன். எங்கள் பொண்ணு கொஞ்சம் எனக்கு கொடுத்துட்டு ஐஸ்கிரீம் ஷேர் பண்ணி சாப்பிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து எங்கள் பொண்ணு வந்து பேண்டெல்லாம் கேட்டாங்க. சின்ன சின்ன பேண்டுங்கெல்லாம் கொஞ்சம் வந்து விலை கம்மியாகுது. 10 ரூபா 5 ரூபா பேண்டு தாங்க எடுத்தோம். விலை அதிகமாகறதுலாம் எடுக்கலைங்க. பட்ஜெட் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. சினிமாவுக்கு வந்து ஒரு ஆளுக்கு டிக்கெட்டு வந்து 130 ரூபாங்க. 520 ரூபாய் ஆயிடுச்சுங்க 4 டிக்கெட்டு. அதுக்கப்புறம் சினிமா பார்த்தது கொஞ்சம் வாங்கி சாப்பிட்டதெல்லாம் 1000 ரூபாய் ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் சினிமா பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து அதுக்கப்புறம் போய் இதுக்கு வந்து பால் கறந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். அது பால்லாம் கறந்துட்டு இப்போ எங்கள் ஊரில் வந்து பால் சொசைட்டி இருக்குதுங்க. ஆவின் பால் இங்கே நாங்கள் கறக்கிற பால் தாங்க சென்னைக்கெல்லாம் வருதுங்க. எங்கள் வீடியோ தொடர்ந்து பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பால்லாம் கறந்து முடிச்சிட்டு பிறகு கன்னுக்குட்டி அவுத்து விடணுங்க. அதுக்கப்புறம் மாடு தொட்டி போடணுங்க. தொட்டி போடணுன்னா மாட்டு கஞ்சிலாம் ஆக்கி தவிடு புண்ணாக்கெல்லாம் போட்டு மாடு தண்ணி கட்டிட்டு கொட்டாயில் கட்டினேங்க. அவ்வளோதாங்க எங்களுடைய வீடியோ.